எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மறப்போம் மன்னிப்போம் என்பது சரிதானா? இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு நம்ம இந்த சப்ஜெக்டுக்குள்ள போவோம். ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து ராஜயோகமும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. என்கிட்ட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்வாங்க. அவங்க வந்து அவங்க வாழ்க்கை கதையை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வர மாதிரி ஒரு ஆடியோ அனுப்புவாங்க. இதை நான் என்ன செய்யறது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. எனக்கு வந்து இதே மாதிரி மனநிலை சரியில்லாமல் தான் எல்லாம் பிறவியில் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயம் பண்ணுங்க. ஒன்று டாக்டரை போய் பாருங்கள், ஒன்று ராஜயோகம் கற்றுக்கங்க அப்படின்னு. ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, டாக்டர்கிட்டையும் போகிறாங்க. ஆனால் இவங்களோட மனநிலை சரியாகல, அதாவது அந்த ப்ராசஸில் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஆறு மாதம் ஒரு வருஷம் கேப்பில் திரும்ப இதே மாதிரி ஒரு ஒன் ஹவருக்கு வீடியோ அனுப்புவாங்க, ஆடியோ அனுப்புவாங்க, இதே விளக்கங்களை கொடுப்பாங்க. நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு அடிக்கடி நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஆத்மாக்களை ஹேண்டில் பண்ணுறது எனக்கு வரல. அப்போது இது என்ன பண்ணுறது? ஒரு சைக்காட்ரிஸ்ட்க்கு அனுப்பணும். இந்த சைக்காட்ரிஸ்ட் பிகேவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு இதில் டாக்டர் யயாதி அப்படின்னு ஒரு டாக்டர் இருக்கார். அவர் பிகே தான். அவர் சென்னையில் ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் காலம் ஒர்க் பண்ணியிருந்தார். என் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம். அப்போ என்னை பார்க்க வீட்டுக்கே வந்திருந்தார். நம்ம யூடியூப் வீடியோலாம் பார்த்து வந்து ரொம்ப தங்கமான ஆத்மா, ப்ராக்டிஸிங் பிகே கூட வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். அவரோட விசிட்டிங் கார்டெலாம் கொடுத்தாரு. அப்போது எனக்கு என்ன தோணுச்சு, இவர் தான் சரியாக ஆளாக இருக்கும்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இவங்களுடைய கதையெல்லாம் சொன்னேன். சரி நான் பார்க்குறேன் பிரதர் அப்படின்னு சொன்னார். அவர் சமீபத்தில் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா தலைப்பு இது விஷயமா தான் அனுப்பிச்சிருந்தார். இவர் வந்து புக்கும் எழுதியிருக்கார், மறப்போம் மன்னிப்போம் யாருக்காக, டாக்டர் யயாதி. இங்கிலீஷில் வந்து forgiving and forgetting for whom இந்த புக்கு எழுதியிருக்கார். இது வந்து விற்பனைக்கு இருக்கு, விருப்பப்பட்டவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இவர் அனுப்பிச்ச லிங்க் என்னன்னா, ஒரு புக் ரிவ்யூயர் இந்த புக்கை படித்து அதில் இந்த விளக்கங்களை கொடுத்த மாதிரி ஒரு வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருந்தார், யூடியூப் வீடியோ. அதில் இவர் புக்கில் என்னெல்லாம் எழுதுனாங்கன்றத சுவாரஸ்யமான விஷயங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணார். அதே மாதிரி இவரோட சில சீரீஸ் வந்து குக்கு எஃப்எம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் இலவசமாக பார்க்கலாம். இந்த புக்கு வந்து நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்புறம் யாருக்காவது இந்த மாதிரி சைக்காட்ரிக் உதவி தேவை, அவங்க பிகேவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த சகோதரோட நம்பர் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அது ப்ரொஃபஷனல் சர்வீஸ், ஓகேவா? ஏன்னா அவர் டாக்டராக இருக்கார், அதுதான் ஒரு தொழிலே, அதனால் ஃபீஸ் கொடுத்து தான் நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். ஓகே, சப்ஜெக்ட் வருவோம். மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டாக?
அவர் இந்த புக்கில் என்ன சொல்கிறாருன்னா, மறப்போம் மன்னிப்போன்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்டு கிடையாது, தப்பு அப்படின்றார். மன்னிப்போம் மறப்போம் அதுதான் கரெக்டு அப்படின்றார். அதாவது நீங்கள் ஒருத்தரை மன்னிக்கவே இல்லைன்னா உங்களால் மறக்கவே முடியாது அப்படின்றது தான் இவரோட ஆணித்தரமான வாதம். கிட்டத்தட்ட இது உண்மைதான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பதினஞ்சு வருஷமாக எனக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது, இது நண்பர்களால் தான் வந்தது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த நண்பர்களோட தொடர்பில் நான் இல்லை. துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்ற மாதிரி ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அவங்கள பற்றி நினச்சா எனக்கு அந்த பிபி அப்படியே கூடும், டென்ஷன் கூடும், என்னதான் ராஜயோகியாக இருந்தால் கூட. இப்போ பொதுவாக நம்ம நினைக்கிறோம், நம்ம அவங்கள நினச்சி பார்க்கறது கிடையாது. ஸோ நம்ம இவங்களுக்கு என்ன நினைச்சோன்னா மறந்துடுவோம், அப்புறம் மன்னிப்போம். அந்த கான்செப்டில் வந்ததுனால தான் என்னவோ தெரில, பதினஞ்சு வருஷமாக அவங்கள மன்னிக்கவே முடியாமல் இருக்கு. இவர் சொல்கிற டெக்னிக் படி பார்த்தா நம்ம மன்னிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறந்துருப்போம் அப்படின்றது இப்போ புரிய வருது. அது மாதிரி நம்ம நிறைய பேசிக்கலாக இந்த விஷயத்தில் மறக்கிறது மன்னிக்கிறது இந்த விஷயத்தில் நமக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒவ்வொருத்தரோட புரிதலில் சொல்கிறேன், அது எல்லாமே தப்புன்ற மாதிரி இவர் அந்த புக்கில் எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று என்ன, ஒருத்தர் நமக்கு துக்கம் கொடுக்குறாரு, நம்ம துக்கம் அனுபவிச்சிருக்கோம், நம்ம வந்து அதை ஏது எதிர் மறக்கணும் இல்லை மன்னிக்கணும். அப்போ ரெண்டு பேர் தேவையில்லை, பாதிக்கப்பட்டவர் பாதிப்பு உண்டாக்குனவர் அப்படி ரெண்டு பேர் தேவைப்படுது. இவர் என்ன சொல்றாரு, ரெண்டும் தேவையில்லை அப்படின்றாரு. அப்படின்னா என்னன்னா, நம்ம பொதுவாக எப்படி இருக்கோம்னா, நமக்கு யாராவது துக்கம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி எதிர்பார்க்கணும், அவன் மன்னிப்பு கேட்கணும், தப்பு பண்ணியிருக்கான் அவன் வந்து மன்னிப்பு கேட்கணும், இப்படி காத்துட்டு இருக்கோம். அதுவும் தேவையில்லைன்றார். அவர் என்ன சொல்றாரு, நம்ம பெருந்தன்மையா மன்னிச்சுட்டு போயிட்டே இருப்போம், நமக்கும் வாழணும்ல. பாருங்களேன், அவரு நமக்கு துக்கம் கொடுத்தாரு, அந்த துக்கம் ஏற்கனவே இருக்கு, அது கூட நம்ம அவரை மன்னிக்காம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த நினைவுகளா வந்து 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 பல வருஷங்களா உங்களுக்கு துக்கம் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கும். இப்போ துக்கம் ஏற்கனவே அனுபவிச்சாச்சு, திருப்பி மன்னிக்காதனால திருப்பி அந்த துக்கத்தை கேரி கொண்டு போ கொண்டு போகிறது எவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் மன்னிச்சிருங்க. அவர் வந்து வாய்ப்பு கேட்டு வரணும், மன்னிப்பு கேட்டு வரணும்னு காத்துட்டுலாம் இருக்காதீங்க. உங்க உடல் ஆரோக்கியத்துக்காக இதை பண்ணுங்க அப்படின்றார். இப்போ கோவத்தினால நம்ம ஒருத்தரை திட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்பு கிரியேட் பண்ணும். ஆக்சுவலாக அது எப்படி சொல்கிறாங்கன்னா, ரெண்டு குழி சவக்குழி குழிச்சிக்கிற மாதிரி. அப்படின்னு என்ன, கோவப்பட்டதான் ரிலேஷன்ஷிப் போச்சு, அப்படி ஒரு இது போயிடுச்சு. நம்ம நமக்கே சவக்குழி உருவாக்கிக்கிற மாதிரி கோவப்படுறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமும் போயிடும்.
புரியுதுங்களா? ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, மன்னிப்பு வந்து அவர் வந்து கேட்கணும்னு காத்துலாம் இருக்காதீங்க, நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு. இதுல அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, அவரே வந்து மன்னிப்பு கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ரியலாகவே உயர்ந்த மனிதன் தான். ஏன்னா தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சுக்கிறாரு, அவரே புரிஞ்சுக்கிறாரு, அவரே வாலண்டியராக வந்து மன்னிப்பு கேட்டுறாரு. இவரும் உயர்ந்த மனிதன் தான். அடுத்த உயர்ந்த மனிதன் யாருன்னா, அந்த மன்னிப்பு கேட்டு வந்த உடனே மன்னிச்சிடறாரு பார்த்தீங்களா, எந்த ஒரு இதுவும் if but கிட்டுன்னு எதுவும் சொல்லாமல் உடனே மன்னிக்கிறார். இவரும் உயர்ந்த மனிதன் தான். ஆனால் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் என்ன கணக்கில் கொண்டு வரும்? ரிஜிடாக இருக்கிறவங்கள என்ன பண்ணுறது? இது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. என்னதுன்னா மன்னிக்கிறது. ஸோ இந்த புக்கு என்னை யோசிக்க வச்சது என்னென்னா, மறப்போம் மன்னிப்போம் இந்த கான்செப்ட் வந்து இவ்வளோ நாள் நம்ம நம்பிட்டு இருந்தோம். மன்னிச்சாதான் மறக்கவே முடியும் அப்படின்றது இப்போ இவர் சொல்லி இவர் புக்கு வழியாக நம்ம தெரிஞ்சுக்கோம். ஆக்சுவலாக அந்த புக்கை நான் இனியும் படிக்கல, ஆனால் அந்த வீடியோவில் அவங்க சொன்னதை வச்சே நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம நம்ம நிறைய படிக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம டக்குன்னு எடுத்துக்க முடியும் இல்லையா. ரெண்டாவது வந்து இதில் பியூட்டி என்னென்னா, நான் வந்து சாட் ஜிபிடியில் வந்து இந்த புக்கு பேர் கொடுத்துட்டு இந்த ஆத்தர் என்ன சொல்ல வராருன்னு சொன்னோன்னே அதுவும் கட கட கடன்னு ஒரு அஞ்சாறு பாயிண்ட் கொடுத்துருச்சு. அதுவும் இதே விஷயத்தை தான் பேசுது. சரியா? இப்போது இவ்வளோ நாள் நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தது மறப்போம் மன்னிப்போன்றது தான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இவர் சொல்கிறது தான் கரெக்டு, மன்னிப்போம் மறப்போம் அப்படின்றது தான் கரெக்டு அப்படின்னு புரிய வருது. அந்த புக்கில் இவர் வேற எப்படி எழுதுறாருன்னா, அந்தந்த வயசில் எப்படி நடந்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தைக்கு அவருக்கு புரியுற எக்ஸாம்பிள் சொன்னால் தான் புரியும், ஒரு மா வாலிபருக்கு அவருக்கு சொல்கிற புரியுற எக்ஸாம்பிள் சொன்னால் தான் புரியும். அந்தந்த மாதிரி ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த புக்கில் வந்து டெக்னிக் சொல்லித்தராரு இந்த மறப்போம் மன்னிப்போம் யாருக்காகன்ற புக்கில். ஸோ இந்த டாக்டர், ஏன்னா இந்த பிகே பிரதர் எனக்கு நல்லா தெரியும், எப்போ தான் பேசுவோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ எப்போ தேவைப்படும் போது பேசுவோமே தவிர அடிக்கடி பேசுகிற டைப்பில் இல்லை, அவரும் இல்லை நானும் இல்லை. Okay ma'am. So யாருக்காவது, ஏன்னா இப்போ எனக்கு வர சேலஞ்சஸ் என்னென்னா, நம்ம யூடியூப் வீடியோ பார்த்து நிறைய ஆத்மாக்கள் நம்ம உதவி கேட்டு கூப்பிடுவாங்க. இவங்க கொஞ்சம் நார்மலாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்கிறது கேட்பாங்க, நம்ம சொல்லிட முடியும். கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்லாம் நம்மளை கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, அப்போ அவங்களுக்கு ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. ஒன்று ஃபிசிக்கலாக உடலுக்கான ஒரு மருந்து கொடுக்கணும், அது டாக்டர்ஸ் தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் ராஜயோகம் தான். இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட அவருக்கு வந்து சரிப்பட்டு வராது, ரெண்டுமே கொடுத்தாகணும். அப்போது கொடுக்குற டாக்டரே வந்து பிகேவாகவும் இருந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவராக இருந்து அவரே சைக்காட்ரியும் தெரிஞ்சு வச்சு ஸோ டூ இன் ஒன் பேக்கேஜாக இருந்தால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு சகோதரர் நம்ம தொடர்பில் இருக்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மருத்துவத்துக்கு ஏதாவது ஆள் சொல்ல முடியுமா அப்படின்னு. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் சொல்லுவேன். அவர்கிட்ட அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக தெரிஞ்சவர் இருக்கிறதுனால, ஏன்னா நமக்கு என்ன தெரியும், ராஜயோகம் தெரியும், கம்ப்யூட்டர் பற்றி கொஞ்சம் தெரியும். நமக்கு தெரிஞ்ச ஏரியாவில் கேட்டால் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு போகலாம். தெரியாத ஏரியாவில் கேட்டால் ஆளை ரெஃபர் தான் பண்ணி விட முடியும். அப்படி ரெஃபர் பண்ணுற ஆளுக்கு வந்து ரியலாக ஸ்டஃப் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி தானே அனுப்பணும். அப்போது இந்த சகோதரர் வந்து இது ரெண்டுக்குமே என்ன சொல்கிறது, நிறைய படிச்சிருக்கிறாரு, சைக்காட்ரிஸ்டாக படிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் பிகேவாகவும் இருக்கார், ப்ராக்டிஸிங் பிகேவாகவும் இருக்கார். ஸோ ஒரு பிகேன்ற பார்வையிலையும் ஒரு டாக்டர்ன்ற பார்வையிலும் ஒரே நபர் கிடைக்கிறதுன்றது வந்து நம்ம கொடுத்த கொடுத்து வச்ச மாதிரி தானே. ஸோ அப்படி எனக்கு அவர் கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக தோணுது. அவரோட நம்பரும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க அந்த சகோதரிக்கு. அவங்க வேற ஒரு ஊரில் இருக்காங்க, இவர் சென்னையில் தான் இருக்கார். ஸோ டெலிஃபோனில் இவங்க வீடியோ காலில் கூட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் இனிஷியலாக. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சென்னைக்கு வந்து பார்த்துட்டு போகலாம் டாக்டர், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த புரிதல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது மறப்போம் மன்னிப்போன்ற விஷயத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க? நீங்கள் இது உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் யாராவது காரசாரமான ஒரு அனுபவங்கள் இருக்கலாம். அவங்கள நீங்கள் இனியும் மன்னிச்சிட்டிங்களா, இல்லை இனியும் அப்படியே வைராக்கியத்தை உள்ளே வச்சுட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நான் பதினஞ்சு வருஷம் அந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட என்னை வச்சு செஞ்சவங்கள நான் மன்னிச்சிட்டேனா இல்லை, உண்மை அதுதான். காரணம் என்னென்னா, மறப்போம் மன்னிப்போன்ற டெக்னிக்கலை ஃபாலோ பண்ணுறதுனால பெருசாக மறந்துட்டேனும் கிடையாது, பெருசாக மன்னிச்சிட்டேனும் கிடையாது. இந்த ஆத்மா சகோதரர் சொல்கிறது படி பார்த்தா மன்னிச்சிருது பெட்ரு, அப்போ தான் நம்ம காலப்போக்கில் மன்னி மறந்துடுவோம் அப்படின்னு. அப்போது இதில் ஒரு விஷயம் வேறு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, உங்களை யாராவது தெரியாமல் செருப்பு மேய்ச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை, உடனே அவர் சாரின்றார், நீங்களும் பரவாயில்லைங்கன்ட்டு போயிடும். அது இப்போ ஞாபகம் இருக்கான்னு அப்போவே நீங்கள் மன்னிக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் கழிஞ்சு பத்து நாள் கழிஞ்சு திரும்ப திரும்ப ஞாபகம்லாம் வர்றது கிடையாது. ஏன்னா ஆன் the spot மன்னிச்சு போய் இது நடக்குங்க. நமக்கு புரிஞ்சுக்கிறோம், பஸ்ஸில் ஏறினா கூட்டம் இருக்கும், தெரியாம தான் ஒருத்தர் மிதிக்கிறாரு, வேணும்னு ஒருத்தர் மிதிக்கிறது கிடையாது. இதெல்லாம் புரிதலோடு இருக்கிறதுனால அவர் மிதிச்ச உடனே அவர் சாரினா பரவாயில்லைங்கன்றோம் உடனே. ஏன் எப்படி சொல்கிறோம்? அப்போ அந்த சப்ஜெக்ட் எப்படி மறந்தோம்? ஃபர்ஸ்ட் மன்னிச்சதுனால. இதெல்லாம் எனக்கு இப்போதான் புரிய வருது. ஓஹோ, இதுதான் பெஸ்ட் மெத்தடோ. ஃபர்ஸ்ட் மன்னிச்சிடணும், அப்போ தானாகவே காலப்போக்கில் மறந்துடுவோம். அப்படி பார்த்து எத்தனை சம்பவம் நடந்திருக்கும் பாருங்க இல்லையா? பேசும்போது ஒருத்தர் தெரியாமல் ஏதாவது தப்பாக ஆரம்பிச்சிருப்பார், உடனே சாரிங்கன்றாரு, நம்மளும் மன்னிச்சுட்டு போயிடுவோம். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் மன்னிப்பு ஃபர்ஸ்ட் பண்ணிட்டீங்களோ அந்த சம்பவம் மறந்தே கூட போயிடும். ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் மறப்போம் மன்னிப்போன்ற டெக்னிக்கில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாற்றி பிடிங்க, மன்னிப்போம் மறப்போன்ற அந்த ஃபார்முலா கிட்ட வாங்க. ஓகேவா? நான் இந்த இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அதாவது மறப்போம் மன்னிப்போன்றது சரி கிடையாது, மன்னிப்போம் மறப்போன்றது தான் சரியான டெக்னிக் நான் இப்போ தான் கற்றுக்கிறேன்.
நீங்கள் இது முன்னாடி கேட்டிருக்கீங்களா அப்படின்னா என்ன, மறப்போம் மன்னிப்போம்னு எல்லாரும் கேட்டிருப்போம். மன்னிப்போம் மறப்போம்ன்றது தான் ரொம்ப கரெக்டான ஃபார்மேட்டு அப்படின்னு நீங்கள் முன்னாடியே கேட்டிருக்கீங்களா? நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். யாருக்காவது இந்த சகோதரரோட தொடர்பு தேவை அப்படின்னா நான் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அந்த ஆத்மாவோட நம்பர் தரேன். ஏன்னா ஸ்பெஷல் டாக்டர் வேறு, ரொம்ப பிஸியாக தான் இருப்பார். ரொம்ப ரியலாக தேவைன்னா மட்டும் கேளுங்க, ஏன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. குக்கு எஃப்எம்ல வந்து டாக்டர் யயாதி, யயாத்தின்றது வந்து மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டரோட பேர். ஓகே, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். அந்த பேர் கேட்கும்போது இதுவரை இது வரைக்கும் அந்த பேரில் நான் வேறு யாரையும் அனுபவம் அறிமுகம் கூட எனக்கு ஆனது கிடையாது. சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.